திருச்சியில் ரூபாய் 5.24 கோடி மதிப்பீட்டில் கட்டப்பட்டுள்ள 12 புதிய மருத்துவ கட்டிடங்களை அமைச்சர்கள் திறந்து வைத்தனர். திருச்சி மகாத்மா காந்தி நினைவு அரசு மருத்துவமனை வளாகத்தில் நடைபெற்ற விழாவில் நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் திரு KN Nehru, மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் ஆகியோர் கலந்து கொண்டு திருச்சி மாவட்டத்தில் ரூபாய் 5.24 கோடி மதிப்பீட்டில் கட்டப்பட்டுள்ள 12 புதிய மருத்துவ கட்டிடங்களை திறந்து வைத்தனர். தொடர்ந்து பல்வேறு துறைகளின் சார்பில் 1.48 கோடி மதிப்பீட்டில் அரசின் நலத்திட்ட உதவிகளை 163 பயனாளிகளுக்கு வழங்கினார்கள். இந்த நிகழ்ச்சியில் மாநகராட்சி மேயர் திரு அன்பழகன், மாநகராட்சி ஆணையர் சரவணன், சட்டமன்ற உறுப்பினர்கள் சவுந்தரபாண்டியன், ஸ்டாலின் குமார், காடுவெட்டி தியாகராஜன், பழனியாண்டி, அரசு மருத்துவமனை கண்காணிப்பாளர் அருண்ராஜ், மாவட்ட ஊரக வளர்ச்சி முகமை திட்ட இயக்குனர் கங்காதாரிணி, மத்திய மாவட்ட செயலாளர் வைரமணி, மண்டல தலைவர்கள், மாமன்ற உறுப்பினர்கள், மருத்துவர்கள் மற்றும் மருத்துவ பணியாளர்கள், அரசு அலுவலர்கள், பொதுமக்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
மாண்புமிகு நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் அவர்கள் திட்டப்பணிகளையும் சேர்த்து நம்முடைய திருச்சிராப்பள்ளி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மக்களுக்கு திட்டப்பணிகளையும் சேர்த்து இந்த நிகழ்ச்சியில் வழங்கலாம் என்று அறிவுறுத்தியதின் அடிப்படையில் இன்று 163 பயனாளிகளுக்கு கிட்டத்தட்ட 1.5 கோடி மதிப்பிலான திட்டங்கள் இங்கு நிறைவேற்றப்பட இருக்கிறது. அது மட்டுமில்லை, எந்த ஒரு நிகழ்ச்சியாக இருந்தாலும் அதில் பட்டா கொடுக்க வேண்டும் என்று மாண்புமிகு நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் அவர்கள் கூறியிருக்கார்கள். ஸோ அதனால் இந்த நிகழ்ச்சியிலையும் வந்து பட்டா கிட்டத்தட்ட 50 நபர்களுக்கு இங்கே பட்டா கொடுக்கப்பட இருக்கிறது. நீண்ட நாள் கோரிக்கையாக கிட்டத்தட்ட ஒரு 20 வருடங்கள் அவர்களுக்கு பட்டா கிடைக்காம இருந்த ஒரு நிலை இருந்தது. அதில் இன்றைக்கு வந்து அந்த ஒரு 50 நபர்களுக்கு தேர்வு செய்து அந்த பட்டா இங்கே வழங்கப்படவிருக்கிறது. கூடிய விரைவில் ஏற்கனவே நம்மளுடைய வருவாய்த்துறை அலுவலர்களுக்கு அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது. அதாவது கார்ப்பரேஷன் லிமிட்டில் இருக்கக்கூடிய மக்களுக்கு ஒரு 2000 பட்டா ரெடி பண்ணுறதுக்கு ரெடி பண்ணிட்டு இருக்கோம் சார். இன்னொரு ஒரு 1.5 மாசத்துல ஒரு 2000 பட்டாக்கள் நம்முடைய திருச்சிராப்பள்ளி மாநகராட்சியில் இருக்கக்கூடிய மக்களுக்கு வழங்கப்படும் என்பதனை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நம்முடைய சுகாதாரத்துறை அமைச்சர் அவர்கள் இன்றைக்கு காவேரி ஹாஸ்பிட்டலில் ஒரு இனாகரேஷனுக்காக வருவாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. கடைசியில் பார்க்க முடியவில்லை. என்னன்னு காலையில் போய் அங்கே காவேரி ஹாஸ்பிட்டலில் பார்க்கும்பொழுது அவங்க சொல்கிறாங்க, சார் பொதுமக்கள் எப்படி வந்து மேரத்தானுக்கு ரிஜிஸ்டர் பண்ணுவாங்களோ அதே மாதிரி வந்து நம்மளுடைய அமைச்சர் பொதுமக்களாக வந்து மேரத்தானில் ரிஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. அவங்களுடைய பேரை வச்சு தான் நாங்கள் அமைச்சர் இங்கே வந்திருக்காங்க அப்படிங்கிறதே கண்டுபிடிச்சோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அந்த அளவுக்கு ஒரு மேரத்தானில் அவ்வளோ பற்றுடைய நம்முடைய சுகாதாரத்துறை அமைச்சர் அவர்கள் திருச்சிராப்பள்ளி வந்ததற்கு என்னுடைய மனமார்ந்த மாவட்ட நிர்வாகத்தின் சார்பாக என்னுடைய நன்றிகளை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
இந்த நிகழ்ச்சியின் மூலமாக மணிகண்டம் பகுதியில் இருக்கக்கூடிய இனாம்குளத்தூர், அதில் ஒரு வட்டார பொது சுகாதார அலகும், மணச்சநல்லூர் பகுதியில் இருக்கக்கூடிய சிறுகாம்பூரில் ஒரு பொது சுகாதார அலகும், மணிகண்டம் பகுதியில் புங்கனூர் துணை சுகாதார நிலையம் மற்றும் தொட்டியம் பகுதியை சேர்ந்த மருதம்பட்டியில் இருக்கக்கூடிய ஒரு துணை சுகாதார நிலையத்தையும், முசிறியில் தண்டலைப்புத்தூர் வட்டார பொது சுகாதார அலகையும், உப்பிலியபுரம் வட்டார பொது சுகாதார அலகையும், மணிகண்டம் பகுதியில் இருக்கக்கூடிய என் குட்டப்பட்டில் இருக்கக்கூடிய ஒரு துணை சுகாதார நிலையத்தையும், உப்பிலியபுரம் பி மேட்டூர் கிழக்கு துணை சுகாதார நிலையத்தையும், அந்தநல்லூர் முத்தரசநல்லூர் பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு துணை சுகாதார நிலையம், அந்தநல்லூரில் முத்தரசநல்லூரில் இருக்கக்கூடிய துணை சுகாதார நிலையம் மற்றும் தாப்பேட்டையில் இருக்கக்கூடிய ஐத்தம்பட்டி துணை சுகாதார நிலையமும், லால்குடி பகுதியில் புதூர் உத்தமனூர் செவிலியர் குடியிருப்பும், மணப்பாறையில் புத்தாநத்தம் ஆரம்ப சுகாதார நிலையம் ஆக மொத்தம் 3 கோடியே 93 லட்சம் மதிப்புள்ள கட்டடங்களை இன்று மாண்புமிகு நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் அவர்களும் மாண்புமிகு சுகாதாரத்துறை அமைச்சர் அவர்களும் இங்கே திறந்து வைக்கவிருக்கிறார்கள். மாவட்ட நிர்வாகத்தின் சார்பாக என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை அதற்கும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். திருச்சிராப்பள்ளி மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் சார், மக்களை தேடி மருத்துவம் பொதுவாக சுகாதாரத்துறை அமைச்சர் அவர்கள் காலையில் வந்து இன்ஸ்பெக்ஷன் போனாங்கன்னா திடீர்னு ஒரு பஞ்சாயத்துக்குள்ளே போயிடுவாங்க. கடந்த முறை அவர் திருச்சிராப்பள்ளி வந்திருக்கும் பொழுது ஒரு வயதான ஒரு பாட்டி, அவர் நடந்து போயிட்டு இருக்கும் பொழுது ஒரு வில்லேஜில் ஒரு வீட்டுக்குள்ளே நுழைந்து வயதான ஒரு பாட்டிக்கிட்ட அந்த கிட் இருக்கா, மக்களை தேடி மருத்துவத்தில் கொடுக்கக்கூடிய அந்த பெட்டகம் இருக்கிறதா என்று கேட்டிருக்கிறார்கள். நம்மளுடைய மருத்துவர்கள் கொஞ்சம் அலறிட்டாங்கன்னே சொல்லலாம். அந்த பெட்டகம் நல்லபடியாக வந்து அந்த வீட்டில் இருந்தது, அதனால் அவர்கள் வந்து தப்பித்தார்கள். இல்லைனால் உடனடியாக அதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கும். இன்றும் கூட ஸ்ரீரங்கம் மற்றும் லால்குடி பகுதியில் அவங்க போய் இன்ஸ்பெக்ஷன் பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிறதே எனக்கு லேட்டாக தான் தெரியும். ஸோ அந்த அளவுக்கு வந்து எந்த ஒரு இடத்துக்கு போனாலும் வந்து ஃபீல்டு இன்ஸ்பெக்ஷனை வந்து ஃபஸ்ட்டு அவங்க பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து இது போன்ற நிகழ்ச்சியில் கலந்து கொள்வார்கள். நிச்சயமாக சுகாதாரத்துறை மென்மேலும் அவர்களுடைய தலைமையில் வளரும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. நம்முடைய திருச்சிராப்பள்ளி மாவட்டத்தில் ஸ்டெப் சர்வே படி டயபெட்டிஸ் அண்ட் ஹைப்பர் டென்ஷன் வந்து அதிகப்படியாக இருந்தது. ஸோ அந்த ஸ்டெப் சர்வே படி நாங்கள் ரிவ்யூ பண்ணும்பொழுது sir, diabetes and hyper tension வந்து அதிகப்படியாக இருக்கிற காரணத்தினால் வந்து நிறைய வந்து ரிவ்யூ மீட்டிங்ஸ் கண்டக்ட் பண்ணோம். ஸோ திருச்சிராப்பள்ளி மாவட்டம் வந்து ஸ்டெப் சர்வேயை தாண்டி சுகாதாரமாக மாவட்டமாக இருக்கிறது. ஏன்னா அந்த ஸ்டெப் சர்வே படி இல்லாமல் நம்முடைய மாவட்டம் டயபெட்டிஸ் ஹைப்பர் டென்ஷனில் மிக குறைவாக இருக்கிறது ஸ்டெப் சர்வே விட. ஸோ அதனால் வந்து அதற்கு என்னுடைய பாராட்டுகளை மருத்துவர்களுக்கு நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நிகழ்ச்சியை மீண்டும் ஒரு முறை நடத்தி கொடுத்ததற்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
திருச்சி மாவட்டத்துக்கு கேட்டதெல்லாம் கொடுக்கின்ற நமது தமிழக முதலமைச்சர் அவர்கள் கேட்டதெல்லாம் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். எனது தொகுதி ஸ்ரீரங்கம் தொகுதியில் பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப நலிவடைந்த பகுதி இனாம்குளத்தூர் பகுதியாக இருக்கட்டும், புங்கனூர் பகுதியாக இருக்கட்டும், முத்தரசநல்லூர் பகுதியாக இருக்கட்டும், நவலூர் குட்டப்பட்ட பகுதியாக இருக்கட்டும், இதெல்லாம் கிராமப்புற பகுதி.
ஏழ்மையான விவசாயிகள் குடியிருக்கிற பகுதி தான் இந்த 4 பகுதிகளும். இந்த பகுதிக்கு வந்து ஆரம்ப சுகாதார நிலையத்தெல்லாம் கொடுத்து நம்ம முதலமைச்சர் அவர்கள் இந்த ஏழை மக்களின் கீழ்த்தட்டு மக்களின் மருத்துவத்தை எல்லாம் மருத்துவம் பார்ப்பதற்கு சிறப்பான ஒரு ஏற்பாடு செய்து கொடுத்திருக்கிறார் நம்ம தமிழக முதலமைச்சர் அவர்கள். இந்த பார்த்தீங்கன்னா அடிக்கடி அண்ணன் காடு வெட்டி தியாகராஜன் தான் அந்த ஆஸ்பத்திரிக்கு அடிக்கடி பெரிய ஆஸ்பத்திரிக்கு வருவாருன்னு கேட்டு சொல்கிறாங்க. அண்ணன் ஆரம்பம்னு சொன்னார். அண்ணன் தியாகராஜன் தான் அடிக்கடி வந்துக்கிட்டு இருக்காரு, நீங்களாம் எம்எல்ஏலாம் நீங்கள் யாரும் வர மாட்டேங்கிறீங்க, உங்கள் பேரை தெரியலன்னு சொல்ல இப்போ ஆரம்பிச்சு சொன்னார். அப்படியெல்லாம் இல்லை, நான் அடிக்கடி மருத்துவமனைக்கு இந்த திருச்சி நம்ம அரசு மருத்துவமனைக்கு அதிகமாக நான் தான் வந்து சென்று கொண்டிருக்கிறேன். ஆகையால் எங்கள் தொகுதிக்கு 4 மருத்துவமனைக்கும் நலத்திட்டங்களை உதவிகளை வழங்கி திருச்சி மாவட்டத்தை சிறப்பித்த தமிழக முதலமைச்சர் அவர்களுக்கும், விளையாட்டுத்துறை அமைச்சர் அவர்களுக்கும், நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சர் அவர்களுக்கும், அண்ணன் சுகாதாரத்துறை அமைச்சர் அவர்களுக்கும் மற்றும் வந்திருக்கும் டாக்டர் மருத்துவர்களுக்கும் செவிலியர்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த சிறப்பான நிகழ்விற்கு என்னுடைய தொகுதியில் 3 மருத்துவ கட்டிடங்கள் வந்ததற்கு மருத்துவத்துறைக்கும் நகராட்சி நிர்வாகத்துறைக்கும் முதற்க நன்றியை தெரிவித்துக் கொண்டு, நமது சட்டப்பேரவை உறுப்பினர் அவர்கள் அடிக்கடி ஜிஹெச்சுக்கு வர்றாருன்னு சொன்னார். எனக்கு ஜிஹெச்சுக்கு வரல, எனக்கு உடம்பு நல்லா இருக்குது. ஆனால் டீனுக்கிட்ட அடிக்கடி எங்கள் தொகுதியில் யாராவது பாதிக்கப்பட்டால் அவருக்கு ரெக்கமெண்டுக்கு வருவேன். அவங்க ரெக்கமெண்ட் பண்ணி டாக்டரை இங்கே பார்த்து காப்பாற்றுங்கன்னு. என்னன்னு சொல்ல போனால் அந்த கொரோனா பீரியடில் வந்து இந்த டீன் நம்ம அருண்ராஜ் அவர்களை எங்களால் மறக்கவே முடியாது. சொன்னதெல்லாம் சொல்லி காப்பாற்றினவர் அவர். அதனால் அதற்காக வந்தேன், எங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்கிற எண்ணத்தில் வந்தேன். ஸ்ரீரங்கம் தொகுதியை நமது பழனியாண்டி அவர்கள் அதுபோல் காப்பாற்றணும்னு சொல்லி.
அடுத்ததாக ரூபாய் 5.24 கோடி செலவில் புதிய கட்டிடங்கள் திறந்து வைக்கும் நிகழ்வு. மாண்புமிகு நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் அவர்களும் மாண்புமிகு மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் அவர்களையும் ரூபாய் 5.24 கோடி மதிப்பிலான புதிய கட்டிடங்களுக்கான கல்வெட்டினை திறந்து வைக்குமாறு பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். ரூபாய் 50 லட்சம் செலவில் இனாம்குளத்தூர் வட்டார பொது சுகாதார அலகு, ரூபாய் 50 லட்சம் செலவில் திருப்பாப்பூர் வட்டார பொது சுகாதார அலகு, ரூபாய் 50 லட்சம் செலவில் உப்பிலியாபுரம் வட்டார பொது சுகாதார அலகு, ரூபாய் 50 லட்சம் செலவில் பண்பலைப்புத்தூர் வட்டார பொது சுகாதார அலகு, ரூபாய் 33.5 லட்சம் செலவில் புது உத்தமனூர் செவிலியர் குடியிருப்பு, ரூபாய் 1.20 கோடி செலவில் மணப்பாறை நகர்ப்புற ஆரம்ப சுகாதார நிலையம், துணை சுகாதார நிலையங்கள் ரூபாய் 30 லட்சம் செலவில் செங்கனூர், என் குட்டப்பட்டு, முத்தரசநல்லூர், பி மேட்டூர் கிழக்கு, மருதம்பட்டி, ஆயத்தம்பட்டி ஆகிய இடங்களில் ரூபாய் 5.24 கோடி செலவில் புதிய கட்டடங்களை மாண்பு அமைச்சர் பெருமக்கள் திறந்து வைத்து மக்கள் பயன்பாட்டுக்கு கொண்டு வந்துள்ளார்கள்.
அந்த வகையில் திருச்சியில் இன்றைக்கு 12 கட்டடங்களை நம்முடைய மாண்புமிகு நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் அவர்கள் இங்கே இப்பொழுது திறந்து வைத்திருக்கிறார்கள். வாரத்திற்கு 2 முறையாவது ஏதாவது ஒரு மாவட்டத்தில் 10-20 கட்டிடங்கள் தொடர்ச்சியாக திறக்கிற அந்த பணியினை நாம் தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறோம்.
அந்த வகையில்தான் திருச்சியை பொறுத்தவரை இன்றைக்கு ஏராளமான கட்டிடங்கள், ஏற்கனவே பட்டியலை நம்முடைய மாவட்டத்தின் ஆட்சித்தலைவர் அவர்கள் படித்தார்கள். இங்கே திறந்து வைக்கிற போதும் எங்கெங்கே அந்த கட்டிடங்கள் அமைந்திருக்கிறது, எந்தெந்த தொகுதியில் அவைகள் அமையப்பட்டிருக்கிறது என்கின்ற அந்த செய்தி இப்போது சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த 12 கட்டிடங்களும் இன்று முதல் மக்களின் பயன்பாட்டிற்கு இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது. அதோடு மட்டுமல்லாது ஏறத்தாழ 160க்கும் மேற்பட்டவர்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்குகிற நிகழ்ச்சிகளாகவும் பட்டாக்கள் வழங்குகிற நிகழ்ச்சிகளாகவும் இது ஒருங்கிணைக்கப்பட்டு மிக சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. திருச்சி மாவட்டத்தை பொறுத்தவரை ஏற்கனவே நம்முடைய மாண்புமிகு அமைச்சர்களால் 2,40,00,000 மதிப்பீட்டில் 9 துணை சுகாதார நிலையங்கள் புதிதாக கட்டி திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது. அதேபோல் 4 ஆரம்ப சுகாதார நிலையங்களுக்கு தேவையான புதிய கட்டிடங்கள், பொது சுகாதார ஆய்வக கட்டிடங்கள், புறநோயாளிகள் பிரிவு கட்டிடங்கள் என்று 2,10,00,000 ரூபாய் செலவில் கட்டப்பட்டு திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது. 2,35,00,000 ரூபாய் மதிப்பீட்டில் மணப்பாறை அரசு மாவட்ட தலைமை மருத்துவமனையில் RT-PCR ஆய்வகம் மற்றும் ஒருங்கிணைந்த பொது சுகாதார ஆய்வகம் ஒன்று இன்றைக்கு மாண்புமிகு முதல்வர் அவர்களால் காணொலி வாயிலாக திறந்து வைக்கப்பட்டது. மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் நிதி ஆதாரத்தை தந்து மரியாதைக்கும் பாராட்டுதலுக்கும் உரிய அமைச்சர் மரியாதைக்குரிய இனிய அண்ணன் KN Nehru அவர்கள் திருச்சி மாவட்டத்தின் மருத்துவ கட்டமைப்பை உயர்த்துவதற்கு மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்களிடத்தில் வைத்த கோரிக்கைகள் எல்லாம் ஏற்று கடந்த 1.5 ஆண்டுகளுக்கு முன்னால் இந்த கட்டிடம் துறையூரில் கட்டுவதற்கு ஒப்புதல் தந்தார்கள். இந்த கட்டிடப் பணிகள் இன்றைக்கு முடிவுற்று அது அந்த கட்டிடப் பணிகள் பொறுத்தவரை அதற்கான உபகரணங்கள் கொள்முதல் செய்கிற அந்த பணி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. குறைந்து இந்தியாவின் முதலிடத்திற்கு தமிழ்நாடு முன்னேறி கொண்டிருக்கிறது. அந்த வகையில் அதனுடைய கட்டமைப்பும் இன்றைக்கு 55 விருதுகளை நாம் அந்த லட்சயா விருதுகளை பெற்றிருக்கிறோம். 55 விருதுகள் 38 மாவட்டங்களுக்கு. ஆனால் திருச்சிக்கு மட்டும் அந்த 55இல் அந்த 5 விருதுகள் திருச்சிக்கு மட்டுமே கிடைக்கப்பட்டிருக்கிறது என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றேன். அந்த 5ஐ பொறுத்தவரை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை திருச்சி பேசிக் கொண்டிருக்கிற இந்த மருத்துவமனைக்கும், மணப்பாறை அரசு மாவட்ட தலைமை மருத்துவமனைக்கும், முசிறி அரசு தலைமை மருத்துவமனைக்கும், ஸ்ரீரங்கம் அரசு தலைமை மருத்துவமனைக்கும், துறையூர் அரசு தலைமை மருத்துவமனைக்கும் லட்சயா விருதுகள் கிடைக்கப்பட்டிருக்கிறது. இப்படி லட்சயா விருதுகளாக இருந்தாலும், என்குவாஸ் விருதுகளாக இருந்தாலும், ஃபுட் சேஃப்டி இண்டெக்ஸாக இருந்தாலும் எல்லா குறியீடுகளிலும் திருச்சி இன்றைக்கு ஒரு பிரதானமான இடத்தில் இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கிறது. மக்கள் நல்வாழ்வுத்துறையை பொறுத்தவரை அந்த அளவுக்கு கட்டமைப்பை மேம்படுத்துவது, மருத்துவர்களின் சேவை என்று பல வகைகளில் இந்த மாவட்டம் இன்றைக்கு முதலிடத்தில் இருப்பதற்கு காரணம் நம்முடைய மாண்புமிகு நகராட்சி நிர்வாகத்துறையின் அமைச்சர் இந்த துறையின் மேல் அவர் காட்டுகிற அக்கறை மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சரிடத்தில் அவர் நிதியை கேட்டு பெற்று இங்கே அந்த கட்டமைப்பை மேம்படுத்திக் கொண்டிருக்கிற அந்த நிகழ்வுகளிலால் இது சாத்தியமாகிறது என்பதை மகிழ்ச்சியோடு எடுத்து கூறி இன்றைக்கு இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்து ஒரு குறுகிய கால இடைவெளியில் இதை சிறப்பாக ஏற்பாடு செய்திருக்கிற மாவட்ட ஆட்சி நிர்வாகத்திற்கும் மாவட்ட அளவிலான மருத்துவத்துறையைச் சேர்ந்த அலுவலர்களுக்கும் என்னுடைய மகிழ்ச்சி நிறைந்த பாராட்டுதல்களை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நடத்துகிற இந்த 3 ஆண்டு காலத்தில் மிக சிறப்பாக இந்த துறை உயர்ந்திருக்கிறது. அவர் கேட்கிற போது மாண்பு முதலமைச்சர் அவர்களோடு நடைபயணம் நமது நடைபயிற்சிக்கு செல்கிற போது கூட செல்கிற அமைச்சர், நாங்கள் வேண்டுமென்று முதலமைச்சரை சந்திக்க வேண்டும் என்று சொன்னால் நாங்கள் சென்று நான் பார்க்க வேண்டும், இன்ன விஷயம்தான் என்று சொல்லி நேரம் கேட்க வேண்டும். அவர் காலையிலே அவரோடு நடந்து செல்கிற போதே இந்த துறையில் என்னென்ன வேண்டும் என்பதை அவரிடம் சொல்லி 11 மணிக்கு அதற்குரிய உத்தரவை பெறக்கூடிய இடத்திலே அவர் இன்றைக்கு நடைபெற்று கொண்டிருக்கிறார்கள். அவர் மாலையும் காலையும் அவர் மாசு அவர்கள் முதலமைச்சரோடு நடைபயிற்சியில் இருக்கிறவர். அப்படி அவரோடு இரண்டரை தென் சென்னை மாவட்ட கழகத்தின் செயலாளர். எனவே கழக பணியாக இருந்தாலும் மக்கள் பணி மருத்துவத்துறை பணியாக இருந்தாலும் தலைவரோடு நேரடியாக முதலமைச்சரோடு பேசுகிற வாய்ப்பை மிக அதிகமாக பெற்றிருக்கிற நம்முடைய அமைச்சர் அவர்கள். நல்வாழ்வுத்துறை அமைச்சராக பொறுப்பேற்ற போது ஒரு நாளைக்கு ஒரு மாவட்டம் என்று சொன்னால் அப்படியெல்லாம் இல்லாமல் ஒரே நாளில் 7 மாவட்டங்களுக்கு சென்று 7 மாவட்டங்களிலும் மருத்துவ பணியை பார்க்கக்கூடிய அளவிற்கு சுறுசுறுப்பாக பணியாற்றுகிறார். கிடைத்தால் நேரடியாக எல்லா இடங்களுக்கும் நேரடியாக செல்லக்கூடிய அமைச்சர். அதனால்தான் அமைச்சரிடம் நான் கடந்த ஆண்டே சொன்னேன், திருச்சியிலே பல் மருத்துவமனை கல்லூரி ஒன்று வேண்டும் என்று அவரிடம் கேட்டிருக்கிறோம். அவரும் தருகிறேன் என்று சொல்லியிருந்தார். நிதிநிலை சம்பந்தமாக கொஞ்சம் தாமதமாகிவிட்ட காரணத்தால் அந்த கோரிக்கை அப்படியே இருக்கிறது. அதே மாதிரி ஆயுர்வேத கல்லூரி திருச்சிக்கு நமக்கு தேவை என்று சொல்லியிருக்க, அதையும் திருச்சிக்கு தருவதாக சொல்லியிருக்கார். எனவே இந்த மருத்துவமனை மகாத்மா காந்தி மருத்துவமனை நம்முடைய கலைஞர் அவர்கள் அப்போது முதல் அவருடைய 2006 2011 ஆண்டு கலைஞர் அவர்கள் முதல் முதலாக 50 கோடி ரூபாய் இதற்கு தந்து பெரிய கட்டிடங்கள் கட்டுவதற்குரிய அனுமதியை கலைஞர் அவர்கள் தந்தார். இன்றைக்கு தளபதி அவர்கள் 110 கோடி ரூபாய்க்கு உள்ள புதிய கட்டிடத்தை மகாத்மா காந்தி மருத்துவமனையில் தந்திருக்கிறார்கள். எனவே கலைஞர் அவர்கள் பொறுப்பேற்ற போது இந்த மருத்துவக் கல்லூரி அவர்களும் கலைஞர் அவர்கள் தான் திருச்சிக்கு தந்தார். அப்போதெல்லாம் கேட்டார்கள், எங்களுக்கு மருத்துவக் கல்லூரி வேண்டும் என்று கேட்டபோது இல்லை, திருச்சிக்கு தான் தருவேன் என்று சொல்லி திருச்சியிலே தந்தார். அதுவும் திருச்சியிலே அமைய வேண்டும் என்று சொல்லி நமது மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துக்கு எதிரிலேயே மருத்துவக் கல்லூரியை 17-14 மாத காலத்தில் உள்ளாக கட்டி திறக்கப்பட்டது. கலைஞர் அவர்களே வந்து திறந்து வைத்தார்கள். எனவே மருத்துவத்துறையை பொறுத்தளவு கலைஞராக இருந்தாலும் தளபதி அவர்களாக இருந்தாலும் திருச்சிக்கு நாம் கேட்கின்ற போதெல்லாம் தேவைப்பட்ட போதெல்லாம் அனைத்து உதவிகளையும் தந்து இந்த மாவட்டம் சிறந்த மருத்துவத்துறையிலே சிறந்த மாவட்டமாக இருக்கும். மாண்புமிகு முதல்வர் அவர்கள் கலைஞர் தளபதி அவர்களும் சிறந்து விளங்கி கொண்டிருக்கிறார்கள். எனவே மாசு அவர்களே, நீங்கள் வந்து இந்த நிகழ்ச்சியில வந்து இந்த கட்டிடங்கள் எல்லாம் திறந்து வைத்து, அதுவும் ஆரம்ப சுகாதார நிலையங்களை கேட்கின்ற போது அது கொடுத்தார். நகர்ப்புற ஆரம்ப சுகாதார நிலையத்தை எனக்கும் அங்கே திருவெறும்பூர் பகுதியில் கிராமப்புற ஆரம்ப சுகாதார நிலையங்கள் தந்திருக்கிறார்கள். வருகிற போது இங்கே கேட்கிற போது மாவட்ட நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் கேட்டதையும் நீங்கள் தந்து தர வேண்டும் என்று உங்களுடைய கேட்டு மிக சிறப்பாக இந்த பகுதியிலே மேற்கு தொகுதி எனது சட்டமன்ற தொகுதியிலே வந்திருந்து உரையாற்றிய மருத்துவ பெருமக்களை எல்லாம் நீங்கள் சந்தித்து பேசியிருக்கிறீர்கள். அவர்களுக்கு தேவையான உதவிகளை நீங்கள் செய்ய வேண்டும், செய்திருக்கிறீர்கள் என்று நான் நன்றாக அறிவேன். ஏனென்றால் உங்களுக்கு தெரியும், உயிருக்கு பயந்து எல்லா துறையும் ஒதுங்கி கொண்ட நேரத்தில் மருத்துவர்களும் விவசாயிகள் மட்டும்தான் எதை பற்றியும் கவலைப்படாமல் பணியாற்றிய அந்த மருத்துவத்துறை ஊழியர்கள். எனவே நீங்கள் நிறைய செய்வீர்கள்.